நம்ம Cuddalore செம்மாங்குப்பத்தில் இப்படி ஒரு accident நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. Cuddalore மாவட்டத்தில் இருக்கிற கிருஷ்ணசாமி சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பசங்க வழக்கம் போல் காலையில் அந்த ஸ்கூல் வேனில் ஏறி கிளம்பியிருக்காங்க. அந்த பசங்களை கூட்டு போன டிரைவர் பார்த்தீங்கன்னா நம்ம Cuddalore செம்மாங்குப்பத்தில் இருக்கிற ரயில்வே ட்ராக்ல எந்த ஒரு கேட்டும் போடாமல் இருந்ததுனால அதை கடக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த ரயில்வே ட்ராக்கை அப்படி கிராஸ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக ஒரு ட்ரெயின் வந்து அந்த வேன் மேலே மோதி கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் தூரத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கு. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்னைக்கு காலையில் ஏழு நாற்பது போல் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தில் இது வரைக்கும் மூணு ஸ்டூடெண்ட்ஸ் இறந்துருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னு இன்னும் தெளிவாக தெரியல. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, கேட் கீப்பர் கரெக்டான நேரத்தில் கேட் போடாமல் இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய accident நடந்திருக்குன்னு. இந்த accident தொடர்பாக ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா நம்ம Cuddalore collector மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சப்வே கட்டுறதுக்கு ஆர்டர் வந்தும் அதை இன்னும் செய்யாமல் இருந்ததுக்காக. இவ்வளோ பெரிய accident நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த உயிரிழந்த மூணு குடும்பத்துக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.